இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற மரத்தோட பேர் தான் தூங்கு மூஞ்சி மரம். தூங்கு மூஞ்சி மரம்னு சொன்னாவே ஒரு சிலருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு நல்லாவே தெரியாது. ஏன்னா நம்மளோட தாத்தா பாட்டிக்கெலாம் தூங்கு மூஞ்சி மரம்னு சொன்னாவே கண்டிப்பாக தெரியும், நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த மரத்தை பற்றி பேசுகிறது மட்டும் இல்லாமல் அதோட பயன்கள் வரையும் கரெக்டாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற யாருக்குமே அவ்வளோவா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. நம்ம அடிக்கடி எந்த மரத்தை பார்க்குறோமோ, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எந்த மரம்லாம் இருக்கோ அதை மட்டும்தான் மரம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட பேர் மட்டும்தான் தெரியுது. எனக்கும் அப்படி தான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த மரம் நிறையா இருக்கோ, வேப்ப மரம், தென்னை மரம், ஆலமரம், இந்த மாமரம், இந்த மாதிரி மரத்தை மட்டும்தான் எனக்கு இவ்வளோ அவ்வளோவா தெரியும். தூங்கு மூஞ்சி மரத்தை பற்றிலாம் கேள்விப்பட்டதே கிடையாது. கொஞ்ச நாளாக செடியெலாம் வளர்க்க ஆரம்பித்து நிறையா மரத்தெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்ப தான் தூங்கு மூஞ்சி மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் தெரிஞ்சுது, இவ்வளோ நாளாக இந்த மரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காமையே இருந்துட்டோமே, இவ்வளோ சூப்பரான ஒரு மரத்தை பற்றி. எதுக்கு நான் தனியாக தூங்கு மூஞ்சி மரம்னு சொல்கிறேன்னா, அவ்வளோ ஒரு சூப்பரான மரங்க. இந்த மரத்தோட பயன்கள்லாம் நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு முக்கியமாக சொல்லணுன்னா, ஆக்சிஜனை அதிகமாக தரக்கூடிய ஒரு மரம் தூங்கு மூஞ்சி மரம் தான். எல்லாருமே சொல்லுவீங்க, எல்லா மரம் தான் ஆக்சிஜனை அதிகமாக தருது, இதில் இந்த மரத்துக்கு மட்டும் என்ன தனி சிறப்பு இருக்குதுன்னு. கண்டிப்பாக இருக்குது. எல்லா மரமும் ஆக்சிஜனை தருது தான். ஆனால் இந்த மரம் அதிகமாக கார்பன் டை ஆக்சைடை உள்ளே எடுத்துக்கிட்டு நமக்கு ஆக்சிஜனாக தருது. வருஷத்துக்கு இருபத்தஞ்சி டன் வரையும் கார்பன் டை ஆக்சைடை இந்த மரம் எடுத்துக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லியே ஆகணும். ஒரு சிலர் இது தூங்கு மூஞ்சி மரம்னு சொன்னாவே இது இந்த மரம் என்ன பண்ணும், தூங்கிக்கிட்டே தான் ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. தூங்கு மூஞ்சி மரம்னு அதனால பேர் வரல. இது ஈவினிங் நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா, ஈவினிங் டைமு மழை வரப்போலாம் இதோட இலையெல்லாம் ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆகிடும், தூங்குன மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால தான் தூங்கு மூஞ்சி மரம்னு சொன்னாங்க. எதுக்கு அந்த இலையெல்லாம் அப்படி மூடிட்டு இருக்குன்னா, மழை வர டயத்தில் மழை தண்ணி எல்லாமே இலையில பட்டு அப்படியே வேஸ்ட் ஆகாமல் கீழே மண்ணுக்கு போகணுங்கிறதுக்காக தான் மண்ணை பார்த்த மாதிரி சுருங்கின மாதிரி இலை இருக்கும். அது ஒரு சிலர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தூங்கு மூஞ்சி மரம் வேஸ்ட்டாக அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. இது இலை இலைய வந்து மண்ணுக்கு நல்லதை செய்கிற விதமாக மழை தண்ணிலாம் வேஸ்ட் ஆகாமல் பூமிக்கு போகணுங்கிறதுக்காக தான் இலை எல்லாமே சுருங்கி அப்படி இருக்குது. இந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், தெ செடியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் நிறையா video இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோலாம் பாருங்கள்.